அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கட்டி கொடுத்துருக்கோம். உலக தமிழ்நாட்டிலே பெரிய அவன் தான். அதை கட்டவன் வின்சென்ட் ஹார்ட், ஐரிஷ் நாட்டை சேர்ந்தவன். இப்போ இவர்களெல்லாம் இவ்வளவு பெரிய சாதனை படைத்தார்களே, எப்படி? ஏன் இவ்வளவு பெரிய சாதனை படைச்சான்? நம்மளால ஏன் பண்ண முடியல? நம்மளால ஏன் டேம் கட்ட முடியல, ரோடு போட முடியல? அவர்கள் பொறியியல் பட்டதாரிகள். புரிஞ்சு போச்சா? உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? அவர்கள் படித்தவர்கள், கல்லூரியில் படித்தவர்கள். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இங்கிலாந்து நாட்டில் நிறுவி படிக்க ஆரம்பிச்ச ஆண்கள், ஆரம்பத்தில் ஆண்கள், பிறகு பெண்கள் படிச்சாங்க. அவங்களுக்கு கப்பல் கட்ட தெரியும், அவங்களுக்கு கடலில் பயணிக்க தெரியும், சீ ஃபேரிங். அவர்களுக்கு டைரக்ஷன் கண்டுபிடிக்க முடியும். அன்னைக்கு வந்து சேட்டலைட் ஃபோன்லாம் ஒன்றும் கிடையாது, அன்னைக்கு வந்து செல்போன் கிடையாது, கூகுள் மேப் கிடையாது. மேப்பவே அவன் தான் மறைஞ்சான். திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டு திப்பு சுல்தானை தோக்கடிச்சு கொலை பண்ணிட்டாங்க. ரெண்டு பிள்ளைகளையும் கடத்திட்டு போயிட்டாங்க டெல்லிக்கு. Seventeen ninety nine, eighteen hundred, eighteen nought one தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தையும் வெள்ளக்கார மாவட்டங்களை மாற்றி ஆள தொடங்கிட்டான். இந்த சூழ்நிலையில மாணவர்களே, இந்த என்ஜினியரிங் படித்ததுனால தான் அவன் வந்தான், இந்த நாட்டை ஆண்டான், அப்புறமா போயிட்டான். இன்ஜினியரிங் படிப்பு என்பது மிக உயர்ந்த படிப்பு. இந்த சூழ்நிலையில உங்களுக்கு இதுல எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு? நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. அதான் இன்ஜினியரிங் படிக்கிறதுல பெருசா இல்லைன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு சுந்தர் பிச்சை மாதிரி ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் சம்பளம் கிடைக்காமல் போகலாம். உங்களுக்கு ஜெகதீப் சிங் மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி ஐநூறு கோடி ரூபாய் சம்பளம் கிடைக்காமல் போகலாம். ஜெகதீப் சிங் அவனுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுங்களா? ஒரு நாள் சம்பளம் நாற்பத்தி மூணு கோடி ரூபாய். அவன் என்ன படிச்சிருக்கிறான்? இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், அவ்வளவுதான். ஒரு இன்ஜினியரிங் பிடெக், அப்புறமா ஒரு எம்பிஏ ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், அவ்வளவுதான். அவனுக்கு ஒரு நாள் சம்பளம் நாற்பத்தி மூணு கோடி ரூபாய்கள். நிறைய ஸ்கோப்பு. இன்ஜினியரிங் படித்த உங்களுக்கு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதலாம். இன்னைக்கு அகில இந்திய அளவில் ஒவ்வொரு ஆண்டும் நூறு ஐஏஎஸ் நூறு ஐபிஎஸ் பாஸ் பண்றவங்கள முப்பத்தஞ்சு சதமானம் நாற்பது சதமானம் இன்ஜினியரிங் படித்தவர்கள் தான். நிறைய ஸ்கோப் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலாக போய் வேலை வேலை வேலைன்னு கேட்கறத விட சொந்தமா வேலை தொடங்கலாம். எத்தனை பேர் சிவில் இன்ஜினியரிங் கை தூக்குங்க பார்ப்போம். சிவில் இருக்காங்களா? சொந்தமா பில்டிங் கட்டலாங்க. நான் போன வாரம் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் பட்டமளிப்பு விழா போனேன். பட்டமளிப்பு விழா. மாணவர்களே, இந்த செய்தியை கேட்டால் உங்களுக்கு தைரியம் வரும், கண்டிப்பாக வரணும். நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் முந்நூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கு பட்டம் கொடுத்தேன் போன வாரம். அந்த ஊருக்கு பேர் அரக்கோணம். அரக்கோணம் சின்ன ஊர். இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இங்கே படித்தாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. என்னதான் பண்ண போகிறாங்களோ. முந்நூற்றி இருபது பேருக்கும் வேலை இருக்கு, எல்லாருக்கும் வேலை இருக்கு. ஒரு லட்சம், எழுபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம். நல்ல காலேஜும் கிடையாது. அது நல்ல காலேஜ்னா ரொம்ப ஃபேமஸ் காலேஜ் கிடையாது. நீங்கள் சொல்றீங்களே நம்பர் ஒன் நம்பர் டூ, அதில் ஒன்றும் இல்லை, சாதாரண காலேஜ் தான். நிறைய பேர் என்ன சொன்னாங்க தெரியுமா? சார் நான் சொந்தமாக தொழில் தொடங்கிருக்கிறேன் சார், சொந்தமாக தொழில் தொடங்குறேன். I am an entrepreneur, நான் தொழில் முனைவர். சொந்தமாக சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், சொந்தமாக வாட்டர் வாஷ் வச்சிருக்கேன், சொந்தமாக நான் வந்து வியாபாரம் பண்ணுறேன், சொந்தமாக விவசாயம் பண்ணுறேன். நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு பையன் சொன்னா, சார் நான் லாரி ஓட்டுறேன். என்ன படிச்சுட்டு? இன்ஜினியரிங் படிச்சுட்டு லாரி. லாரியா? எவ்வளோ சம்பளம்? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சம்பளம். அது எப்படி சார்? நான் லா நான் ஓட்டுற லாரி சாதாரண லாரி கிடையாது, அதில் நூறு டயர் இருக்கு சார், நூறு டயர். அதை ஓட்டணும்னா இன்ஜினியரிங் படிச்சனால தான் ஓட்ட முடியும். அதுக்கு பின்னாடி வச்சிருக்கிறது நூற்றி ஐம்பது மீட்டர் இருக்கக்கூடிய பெரிய விண்டு மில். அதை வந்து நீங்கள் பாரதீப் போர்ட்ல இருந்து நீங்கள் திருநெல்வேலி கொண்டு வரணும்னா ஒரு இன்ஜினியரிங் பட்டதாரியால தான் அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண முடியும். லைட்டை பார்த்தே ஓட்டணும், மிரரை பார்த்து ஓட்டணும், எல்லாம் ஆட்டோமேட்டிக். இன்டர்நெட்ல வரைக்கும் வந்துடும். இவன் லாரி பொசிஷன் இன்டர்நெட்டில் போய் அந்த மேலே சேட்டலைட்டில் போய் கீழே தெரியும். அவ்வளோ தொழில்நுட்பம். ஒரு மாணவன் சொன்னான், சார் நான் வந்து பூ வியாபாரம் பண்ணுறேன். வியாபாரம், இன்ஜினியரிங் படிச்சு. எவ்வளோ சம்பளம்னு கேட்டேன். குறைஞ்சது மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிப்பேன் சார் அப்படின்னு சொன்னான். ஒரு இன்ஜினியரிங் பட்டதார் எங்கிட்ட விமானத்தில் வந்துட்டு இருந்தார். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். சார் sylendra babu சார் ஒரு செல்ஃபி எடுக்கலாமா சார்? எடுங்க சார். உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பேன், ஸ்போர்ட்ஸ் பற்றி சொல்லுவீங்க, ஃபிட்னஸ் பற்றி சொல்லுவீங்க, சாப்பாடை பற்றி சொல்லுவீங்க, ரொம்ப நல்லா இருக்கு சார், கை விடுங்க சார். உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். சம்சுன் சம்சுவா சம்சாத் அலி. சம்சாத். என்னங்க பண்ணுறீங்க? வியாபாரம் பண்ணுகிறேன். என்ன வியாபாரம்? மொபைல் ஃபோன் வியாபாரம். என்ன பேர்? சென்னை மொபைல்ஸ். எவ்வளோ வியாபாரம் பண்ணுறீங்க? ஆயிரம் கோடி ரூபாய். ஆயிரம் கோடி ரூபாய் பண்ணுறாரு சார். ஆறு அடிக்கு ஆறு அடி இவ்வளோதான் என் கடை. இதில் தான் ஆரம்பித்தேன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நான் நல்லா இருக்கேன் சார். போன வாரம் முப்பது கோடி ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கி அடுத்த நாள் அறுபது கோடிக்கு வித்துட்டேன் சார். ஒரே நாள் முப்பது கோடி சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். மாணவர்களே, நீங்கள் வேலை தேடி அலைய வேண்டியதில்லை, நீங்கள் சொந்தமாக வேலை கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை. எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு அமெரிக்காவில். அங்கே போன போது அவர்கிட்ட தான் தங்கியிருந்தேன்.
நல்ல வசதியாக இருக்கார். பெரிய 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 அரண்மனையில் தான் குடியிருக்காரு. அரண்மனை பக்கத்தில் வந்து ஒரு நாலஞ்சு வீடு தான் மொத்தம். ஒரு பெரிய ஏரியா அவங்களுக்கு சொந்தம் தான். அவர்கிட்ட கேட்டேன், அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பத்து அஞ்சு கோடி பத்து கோடி சம்பளம் கிடைக்கலாம். அஞ்சு கோடி சம்பளம் வரும் மாதம். நம்ம பிள்ளைகளெல்லாம் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்களே, இவங்களுக்கு ஏன் அஞ்சு கோடி கிடைக்கல, உங்களுக்கு மட்டும் எப்படி அஞ்சு கோடி சம்பளம் கிடைக்குதுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அவர்களெல்லாம் இன்ஜினியரிங் பட்டதாரிகள் அல்ல, அவர்கள் இன்ஜினியர்கள் அல்ல, வெறும் இன்ஜினியரிங் பட்டதாரிகள். அவங்கள்ட்ட ஒரு பட்டம் மட்டும்தான் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு இன்ஜினியரிங்கை பற்றி ஒன்றும் தெரியாது. இன்ஜினியரிங் பற்றி உங்களுக்கு தெரியுதுன்னா வேலை கிடைக்கும். கோடிங் தெரியுமா? சைபர் செக்யூரிட்டினா தெரியுமா? கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் ஒழுங்காக பண்ண தெரியுமா? மாதம் ஒரு கோடி சம்பளம் கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்கிறார். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அரசு துறையிலையும் தனியார் துறையிலையும் கொட்டி கிடக்கிறது. ஆனால் அந்த மாதிரி வேலையை வந்து இங்கே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மாணவர்களே, நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். முதல்ல இன்ஜினியரிங் படிப்பு பெரிய படிப்புன்னு சொல்லிட்டேன். நிறைய பெரியவர்கள் அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைகள் படக்கூடாதுன்னு சொல்லி காலேஜ் சேர்த்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இன்ஜினியரிங் படித்தவங்க சுந்தர் பிச்சை மாதிரி பெரிய வாய்ப்புகள் இருக்குது, ஐஏஎஸ் மாதிரி பதவிகள் இருக்குது, சொந்தமாக தொழில் தொடங்கலாம், பல்வேறு வாய்ப்புகள் சொல்லிட்டேன். அப்போ அந்த மாதிரி வாய்ப்புகள் எனக்கு கிடைக்குமா சார்? நான் கலெக்டர் ஆக முடியுமா சார்? நான் ஒரு ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய இளைஞனாக வர முடியுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் நினச்சா அதை செய்யலாம். அதுக்கு சுருக்கமாக இன்னைக்கு எத்தனாம் தேதி? இருபத்தெட்டாம் தேதி. இன்னிலிருந்தாவது girls, particularly girls and and boys, கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிடுங்க. நான் பார்க்குற நிறைய இளைஞர்கள் வாழ்க்கையை அவங்க சீரியஸாக இன்னும் எடுக்கவே இல்லை. எல்லாம் சரியாக போகும்னு நினைக்கிறாங்க. எல்லாம் சரியா போகாது. இந்திய நாட்டில் சௌகரியமாக வாழ்றவன், வசதியாக வாழ்றவன் எத்தனை பேர் தெரியுமா? நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிறோம். நூற்றி ஐம்பது கோடி நூற்றி ஐம்பது கோடி மக்கள்ல ஒரு கோடி, ஒரு சதமானம், ஒரு கோடி மக்கள் தான் இன்கம் டேக்ஸே கட்டுறான். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலையில எந்திரிச்சு உன்னை எழுப்பி விட்டு உன்னை குளிப்பாட்டி உனக்கு துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டு சாப்பாடு போட்டிருக்காங்க அம்மா. இது நிரந்தரமா கிடைக்கும் என்று நினைக்காதே, கிடைக்காது. பர்டிகுலர்லி கேர்ள்ஸ் புரிஞ்சுக்குங்க. நான் சும்மா sylendra babu ஆரம்பிச்சு பேசுறேன்னு நினைக்காத. தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல முப்பத்தி ஆறு ஆண்டுகள், ஐந்து மாவட்டங்கள், Chennai city, Coimbatore city commissioner, இது போன்ற மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த பிறகு சொல்றேன், இந்த வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளவு எளிதாக இருக்காது. வாழ்க்கை மிக மிக கடினமாக இருக்கும். அது உங்களுக்கு வருமானம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை ரொம்ப கேவலமாயிரும். நியாயமான வருமானம் இல்லைன்னா உன்னை ஒரு நாய் கூட மதிக்காது.
நியாயமான வேலை தெரியலன்னு வச்சுக்கோங்க, கம்பெனிக்கு டோருக்கு உள்ளே விட மாட்டான். டே செக்யூரிட்டி அதை அடித்து விரட்டுன்னு சொல்லுவான். சார் ஒரு வேலை கொடுங்க சார், வீட்டில் கஷ்டப்படுறாங்க சார், நாங்கள் ஏழை சார், போடா நாயேன்னு துரத்துவான். சத்தியமாக சொல்கிறேன், நடக்கும். உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா வாங்க வாங்க வாங்க, எவ்வளோ சம்பளம் வேணும் வாங்க சார், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களை மாதிரி ஆள் தான் சார் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கூப்பிடுவான். மாணவர்களை, ஒரு அறிவார்ந்த குடும்பத்தில் நம்ம வரவில்லை என்றாலும் நம்மளிடத்திலிருந்து ஒரு அறிவான சமுதாயம் வரட்டுமே. ஒரு பணக்கார வீட்டில் நம்ம பிறக்கலைனாலும் நம்மள்கிட்ட இருந்து ஒரு பணக்கார குடும்பம் பிறக்கட்டுமே. அதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் இந்த இன்ஜினியரிங். இதை மிஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் சீரியஸ் ஆகிடுங்க. இது நான் சொல்கிறதுக்கு ரொம்ப மன வருத்தத்தோட சொல்கிறேன். நான் உங்கள்கிட்ட உண்மையில பாராட்டுகிறேன். நீ காலைல அட்லீஸ்ட் நான் வந்ததுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நான் கூட நீங்கள் யாரும் வரமாட்டீங்கன்னு நினச்சேன். ஏன்னா சாயங்காலம் சினிமாக்காரங்கெல்லாம் வர்றாங்க பாருங்கள், கலை நிகழ்ச்சி. இதை பார்க்கறதுக்குன்னா எல்லாம் திரண்டு வர்றான். அவன் என்ன சொல்ல போகிறான்? சந்திர மண்டலத்தில் மனிதன் எப்படி போனான்னு சொல்ல வர்றானா? இந்த மின்சாரத்தை எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுப்பானா? கம்ப்யூட்டரில் எப்படி கோடிங்கிறத ஆரம்பிச்சான்னு சொல்லி கொடுக்குறானா? உலகத்தில் உள்ள எல்லா மனிதருடைய கம்ப்யூட்டரையும் கனெக்ட் பண்ணான W W W world wide web அதை பற்றி சொல்லி தர போறானா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.